இவ்வாண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை அமல்படுத்தப்பட்ட ஓப் ஸ்லாமாட் இருபத்தி மூன்று சோதனை நடவடிக்கையின் மூலம் மொத்தம் ஏழாயிரத்து எட்நூற்று எண்பத்தி இரண்டு சாலை விபத்துகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அரச மலேசிய காவல்துறை தலைவர் தான் ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்தார். கடந்த ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட இதே நடவடிக்கையின் போது பதிவான எட்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி நாலு சாலை விபத்துகளுடன் ஒப்பிடும்போது இது பத்து விழுக்காடு குறைவு என்றும் அவர் கூறினார். மேலும் ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சாலை விபத்துகளால் நூற்று பதினெட்டு மரண சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இவ்வாண்டு அறுபத்து ஆறு மரண சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதையும் அவர் குறிப்பிட்டார். புள்ளி விவரங்களின்படி நாற்பத்தி ஏழு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் சாலை விபத்துகளில் உயிரிழந்துள்ளனர். இந்த சாலை விபத்துக்கான குறைவு பொதுமக்களிடையே சாலை பாதுகாப்பு விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் குறித்த விழிப்புணர்வு புரிதலை தெளிவாக பிரதிபலிக்கிறது என்றும் ரசாருடின் கூறினார்.